அனைவருக்கும் வணக்கம். இந்த விவாகரத்து கலாச்சாரம் அப்படின்றது இன்னைக்கு இன்றைய காலகட்டத்திற்கு மேலோங்கி நிற்கிறது. ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டாங்க, இந்த விவாகரத்து நாங்கள் பண்ணிட்டோம் சார், நாங்கள் மீண்டும் சேர்ந்து வாழலாம்னு சொல்லிட்டு பரஸ்பரம் முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. சட்ட ரீதியாக விவாகத்தை ரத்து செய்வது என்பது உங்களுடைய நம்பிக்கைக்காக தான், அவங்களால நமக்கு வேற எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது அப்படின்றது தான். மீண்டும் வாழ்வதற்கு அந்த விவாகரத்தை கொடுத்த சட்டம் நீங்க ஏன் திரும்பி சேர்ந்து வாழறீங்கன்றதை கேட்க போறதில்லை, ப்ராக்டிக்கல். அதனால நீங்க சேர்ந்து வாழறது அப்படின்றது பரஸ்பரம் எடுக்கக்கூடிய முடிவு. அதுவுமே உங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் செம்மையாக்கும். அதனால அது தவறு இல்லை. இது பற்றிய சிறிய கருத்து. இந்த ஜாதகங்களை எடுத்து ஆய்வு பண்ணி பார்த்தேன். அவங்க ரெண்டு பேருக்குள்ளார இருக்கக்கூடிய தசாபுத்திகள் கொஞ்சம் அனுசரணையோட இருக்கு. அதனால நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு முடிவு சொன்னோம். அதுல பாத்தீங்கன்னா ஆண் ஜாதகத்தில் செவ்வாயை சுக்கிரன் தொடர்பு கொண்டிருக்கிறது. செவ்வாய் சுக்கிரன் ஒன்று ஏழாக, அந்த சுக்கிரனை செவ்வாய் ஏழாம் பார்வையாகவும் மீண்டும் செவ்வாயை சுக்கிரன் ஏழாம் பார்வையாகவும் பார்க்கிறது. அந்த பெண் ஜாதகத்துல பாத்தீங்கன்னா குரு சுக்கிரன் சமசப்தமமா இருக்கு. குருவும் சுக்கிரனும் ஒன்று ஏழா அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு பெண் ஜாதகத்துல சுக்கிரன் குருவை தொடர்பு கொண்டாலும் ஆண் ஜாதகத்தில் செவ்வாய் சுக்கிரனை தொடர்பு கொண்டாலும் எப்படியாவது ஒரு விஷயத்துல வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கண்டிப்பா பிரியவே மாட்டாங்க. ஒருவேளை தசாபுத்தி அடிப்படையில ஏதான ஒரு நெருக்கடியான பாவகங்கள் வேலை செய்து நெகட்டிவா இருந்து பிரிஞ்சிடுறாங்கனாலும் கூட இந்த மாதிரி மீண்டும் சேர்ந்துருவாங்க அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய அடிப்படை விதி. இதுக்கான ப்ரூஃப் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இருக்கு. நாடி ஜோதிடத்துல இதுக்கான விளக்கம் இருக்கு. ஆய்வு பண்ணி பாருங்க, உண்மை. நன்றி.